தேங்காய் மரத்துப்பட்டி செட்டியூரில் வாக்கு சேகரிக்க வந்த தருமபுரி தொகுதி நாடாளுமன்ற பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணிக்கு கிராம மக்கள் உற்சாக வரவேற்பு கொடுத்தனர். தருமபுரி மாவட்டம் நல்லம்பள்ளி அருகே தேங்காய் மரத்துப்பட்டி செட்டியூர் கிராமத்தில் திறந்த வேனில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் தருமபுரி தொகுதி நாடாளுமன்ற பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணி ஏப்ரல் ஐந்து இன்று பதினொன்று இருபது மணியளவில் பொதுமக்களை நேரில் சந்தித்து பிரச்சாரம் செய்து வாக்கு சேகரித்தார். முன்னதாக வாக்கு சேகரிக்க வந்த வேட்பாளர் சௌமியா அன்புமணிக்கு பெண்கள் ஆரத்தி எடுத்தும் மாங்கனிகளை கையில் காட்டி உற்சாக வரவேற்பு கொடுத்தனர். பின்னர் மாரியம்மன் கோவிலில் வழிபட்ட வேட்பாளர் சௌமியா அன்புமணி மாம்பழம் சின்னத்திற்கு வாக்களிக்குமாறு பொதுமக்களிடம் கேட்டறிந்தார் மற்றும் வாக்கு சேகரித்தார். இந்த நிகழ்ச்சியில் எம்எல்ஏக்கள் G K Mani, S P Venkateswaran, ஒன்றிய கவுன்சிலர் சோனியா காந்தி வெங்கடேஸ்வரன், பாமக நிர்வாகிகள் சண்முகம், பெரியசுவாமி, ஒன்றிய செயலாளர்கள் கிருஷ்ணமூர்த்தி, அன்பு கார்த்திக், ஓ கே எஸ் குமார் மற்றும் ஒன்றிய தலைவர் வெங்கடேசன், ஒன்றிய துணைத் தலைவர் முத்து, சின்னசுவாமி மற்றும் அரங்கநாதன், அதியமான் உள்ளிட்ட பாமக, பாஜக, அமமுக கூட்டணி கட்சி நிர்வாகிகள், கட்சி தொண்டர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
குனிஞ்சு வாங்க. குனி குனி முத்து குனி.
ஆ ஆ எதுவும் பண்ணாதீங்க. ஆ, அவ்வளோதான் விட்டுருங்க.
அம்மா அப்படியே முன்ன போங்க. ஆ போலாம் போலாம். அம்மா அப்படியே கீழே ஊத்து.
கேள.